வணக்கம் அரசு அதிகாரிகளே. இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் அரசியலமைப்போட அட்டவணைகளை நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக பன்னெண்டு அட்டவணை இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு கொண்டு வரும்போது எட்டு அட்டவணை இருந்தது. தற்போது பன்னெண்டு அட்டவணை இருக்குது. புதிதாக நான்கு அட்டவணைகள் வந்து இணைக்கப்பட்டிருக்கு. முதலாவது வந்து இணைக்கப்பட்ட அட்டவணைகள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதோட சட்ட திருத்தத்துக்கும் வருடத்திற்கும் நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு சின்ன கதை பார்த்துடலாமா? அட்டவணைனாலே இங்கிலீஷில் டேபிள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது ரோ காலம்னு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதாவது row husband and wife, column வந்து ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க. ஒய்ஃப் வந்து கீழேருந்து மேலே உயர்ந்துட்டு போகிறத பற்றி சொல்கிறாங்க. அந்த உயர்ந்தது சாத்தியமான ஹஸ்பண்ட் கேட்குறாரு. இவ்வளோதான் கதைங்க. எப்படின்னா ஒய்ஃபு, அதாவது லேடிஸ்னாலே ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்க வந்து மாநிலங்கள் யூனியன் பிரதேசத்தை போய் சுற்றி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்றாங்க. சரியா? அது அதோட பேர்களை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம வந்து நிறைய யூனியன் பிரதேசம் மாநிலத்துக்கு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க புதுசாக கல்யாணம் ஆகி ஒரு புது மாநிலத்துக்குள்ளே போயிருக்க ஒரு ஜோடி, ஓகேங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்னங்க பண்ணணும்? நல்லா சம்பாதிக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு நிறைய பதவி உயர்வுகள் பிரமாணம்லாம் கிடச்சிருந்தா நம்ம நல்ல நிலைமைக்கு போகலான்னு ஒரு உறுதி எடுக்கிறாங்க. அப்போ தான் நம்ம ராஜ வாழ்க்கை வாழ முடியும்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளே பழங்குடியினத்துலேருந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட இதுலேருந்து வந்திருக்கிறோம். நம்மளுக்குன்ட்டு ஒரு ஏடிஎம் கூட கிடையாது. நம்ம எங்கே போய் ஏதோ இந்த அரசு பகிர்ந்து கொடுக்குற இந்த வீட்டில் இருக்கிறோம். அரசு நம்மளுக்கு பகிர்ந்து கொடுத்த இந்த வீட்டில் இருக்கிறோம். இந்த ஊரில் மொழி பேசுகிறக்கும் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்குன்னு இந்த ஊரில் நிலம் எதுவுமே கிடையாது. நம்மளே ஏதோ ஊர் விட்டு ஊர் தாவி கிராமத்துலேருந்து நகரத்தை பார்த்து வந்திருக்கோம். நமக்கு எதுக்கு இந்த ஆசையெல்லாம்னு கேட்குறாங்க. புரிஞ்சுதுங்களா? இனியொரு டைம் சொல்லணுமா? நம்ம அதை சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டே வரலாம். ஃபஸ்ட்டு வேறு மாநிலத்துலேருந்து வராங்க. யூனியன் பிரதேசம் மாநிலத்தோட பேரை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம நல்லா சம்பாதிக்கணுங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அட்டவணை என்னென்னா, உயர் பதவிகளில் இருக்கிறவங்களுடைய ஊதியத்தை பற்றி சொல்லுது, சம்பளத்தை. மூணாவது, நம்மளுக்கு பதவி பிரமாணம் கிடைச்சாதாங்க நம்மளால் இது பண்ண அந்த அலுவலர்களுடைய பதவி பிரமாணத்தை பற்றி மூன்றாவது அட்டவணை சொல்லுது. நாலாவது, ராஜ வாழ்க்கை வாழணும் வாழணும்னு சொல்கிறாங்க. அதாவது ராஜ்யசபா ஓட எண்ணிக்கையை பற்றி நான்காவது அட்டவணை சொல்லுது. அஞ்சாவது, நம்மளே தாழ்த்தப்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்கிறோங்கன்னு ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. அதாவது தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருடைய நிர்வாகம், கட்டுப்பாடு ஆகியவற்றை சொல்லுது. நம் இப்போது ஆறாவது என்ன சொல்லுன்னா ஏடிஎம். ஏடிஎம்னா நான்கு மாநிலங்களை குறிக்கிறது. A for Assam, T for Tripura, M for Mizoram and Meghalaya போன்ற மாநிலங்களை பகுதிகளை குறிக்கிறது தான் ஆறாவது அட்டவணை. ஏழாவது நம்மளே அரசு பகிர்ந்து தந்த, அதாவது மத்திய மாநில அரசுகளுடைய அதிகார பகிர்வை தான் ஏழாவது அட்டவணை குறிப்பிடுகிறது. எட்டாவது அணை நம்மளுக்கு மொழியே தெரியாது இந்த ஊரில், ஆட்சி மொழிகளை குறித்து எட்டாவது அணை. நம்மளுக்கு நிலமும் கிடையாது. ஒன்பதாவது அட்டவணை என்ன குறிக்குது? நில சீர்திருத்தத்தை பற்றி குறிக்குது. பத்தாவது அட்டவணை வந்து கட்சி தாவல் பற்றி குறிக்கிறது. பதினோராவது அட்டவணை கிராம பஞ்சாயத்தை பற்றி குறிப்பிடுகிறது. பன்னிரெண்டாவது அட்டவணை நகராட்சியை பற்றி குறிக்கிறது. இன்னொரு டைம் நான் சொல்கிறேன். ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க, யூனியன் பிரதேசம் மாநிலங்களுடைய எல்லைகள்லாம் எனக்கு தெரியும், அதை பற்றி பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா சம்பாதிக்கணும், நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும், அப்போ தான் ராஜ வாழ்க்கை வாழ முடியும். நீ வேற ஏண்டி, நம்மளே தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க, நம்மக்கிட்டேயே சொந்தமாக நிலம் எதுவுமே கிடையாது, நம்மளே ஊர் தாவி வந்திருக்கோம். தாவி பத்தாவது அட்டவணை கட்சி தாவல். பதினோராவது அதாவது நம்ம பஞ்சாயத்துலேருந்து அதாவது கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. இப்போ புதிதாக இணைக்கப்பட்ட அந்த நான்கு அட்டவணைகளோட வருடங்கள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதலாவது சட்ட திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். இது பார்த்திங்கன்னா இந்த சட்ட திருத்தம் எல்லாமே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கும். ஃபோர் முடிஞ்சு அடுத்து ஃபைவ், அதாவது ஒன்று விட்டு கீழே வந்து ஃபைவ் எழுதணும். தென் செவன் செவன் வரும், சிக்ஸ் வராது. இது நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வைக்கலாம். அதே மாதிரி இந்த லாஸ்ட் ரெண்டுமே நைன்ட்டி டூ நைன்ட்டி டூன்னு வரும். இங்கே ஒன் வந்துச்சுன்னா ஒன்றுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அடுத்த சட்ட திருத்தம் ஃபைவ் டூன்னு எழுதுகிறோமா, அப்போ ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எப்படின்னா அஞ்சு ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, அஞ்சு அங்கே போகிறனால ஏழுக்கு அடுத்த நம்பர் போகிறோம் எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அதுக்கடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இனியும் நாங்கள் வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக இந்த வீடியோ கொடுக்கணும்னு உங்களோட ஐடியாஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? Thank you friends. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம்.